kovai தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பயிர் பாதுகாப்பு மையத்தின் கீழ் இயங்கும் வேளாண் பூச்சியியல் துறையில் தமிழக அரசின் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழ் இளைஞர்களை வெற்றியாளர்களாக்கும் நோக்கில் இலவச தேனீ வளர்ப்பு பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இலவச பயிற்சி இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் தொடர்ந்து இருபத்தி ஆறு நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் மொத்தம் இருபத்தி ஐந்து நபர்களுக்கு வணிக ரீதியில் தேனீ வளர்ப்பிற்கான அனைத்து நவீன தொழில்நுட்பங்களும் பராமரிப்பு முறைகளும் தேன் சேகரிப்பு மற்றும் சந்தைப்படுத்தல் குறித்த வழிகாட்டுதலும் வழங்கப்படும். பயிற்சியில் பங்கேற்க பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ள இளைஞர்கள் தகுதியுடையவர்கள். தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் இருபத்தி ஆறு நாட்கள் முழுமையாக கலந்து கொள்ள வேண்டும் என்பது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி பெற விரும்புவோர் தங்களது ஆதார் நகலை கொண்டு வர வேண்டும். பதிவு செய்ய விரும்புபவர்கள் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் தங்களது பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை குறிப்பிட்ட பேராசிரியர் மற்றும் தலைவர், பூச்சியியல் துறை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், kovai அவர்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஐந்து இரண்டு ஒன்பது ஐந்து ஏழு ஆறு, ஒன்பது நான்கு எட்டு ஆறு எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து, ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது இரண்டு மற்றும் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு மூன்று எட்டு மூன்று நான்கு ஒன்று இரண்டு ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.